சிறகடிக்க ஆசை சீரியலில் இப்போ ரோஹிணி நல்லா திரு திரு முழிச்சிட்டும் அழுதுட்டும் நின்றுட்டு இருக்காங்க. இப்போது சரி, அதான் வந்து மனோஜ்க்கு எல்லா விஷயமும் தெரியும்னு சொல்லிட்டானே, சரி இது வரைக்கும் சொன்ன பொய்யெல்லாம் இருக்கட்டும், தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்கிற, இதுக்கு மேலே எந்த பொய்யும் சொல்லலை, சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கற்பூரம் எடுத்தாச்சு சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து மீனா போய் கற்பூரத்தட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் கற்பூரத்தை எடுத்துட்டு வர சொல்கிறீங்க? பெரிய பூசணிக்காய் வாங்கி அவள் தலையில் போட்டு உடைங்க, இனிமேல் சத்தியம் பண்ணி என்ன எதுவும் பிரயோஜனம் கிடையாது, அவள் மேலே எனக்கு அப்படி கொலவெறியாக இருக்குது அப்படின்னு விஜயா ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காங்க. இப்போ அதே மாதிரி மீனா கற்பூரம்லாம் எடுத்துகிட்டு வர வெக்கமே இல்லாமல் ரோஹிணியும் சத்தியம் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறமா சரி சரி எல்லாரும் அவங்கவுங்க வேலையை போய் பாருங்க அப்படின்னோடனே, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் விஜயா, பணம் இருந்தால் தான் மருமகளை மதிப்பேன் அப்படிங்கிற உன்னோட புத்தி தான் இவளை இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. மீனாவை என்னைக்காவது மதிச்சிருக்கியே, அவளை மதிச்சிருந்தா தானே இவ ஒழுங்கா இருப்பா, சரி பணம் இருந்தால் தான் மதிப்பாங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட போய் சொல்லிட்டா ரோஹிணி அப்படின்னு பாட்டி ஒரு பக்கம் சொல்ல, இப்போ எல்லாரும் போயாச்சு. ரோஹிணி அண்ட் நம்ம மனோஜ் ரெண்டு பேரும் இப்போ ரூம்குள்ளே போயாச்சு. என்னையும் இப்படி எல்லாரோடையும் சேர்த்து ஏமாத்திட்டல, மூக்கு அறுத்துட்டல ரோஹிணி அப்படிங்கும்போது, தேங்க்ஸுங்க, எனக்காக எனக்கு தெரிஞ்சிருச்சு, எனக்கும் தெரியும்னு சொன்னீங்கல்ல அப்படின்னோடனே, யாரும் அடிக்காமல் பார்த்துக்கங்கன்னு நீ கேட்டில ஃபோனில், அதனால தான் நான் அப்படி ஒரு விஷயத்த சொன்னேன். ஆனால் இப்போ கூட ஒன்று என்னை நம்பலாமா நம்பக்கூடாதான்னு சொல்லி எனக்கு தெரியல, இன்னும் என்ன என்கிட்ட பொய் சொல்லி வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியல, உன்கிட்ட நான் எவ்வளோ உண்மையாக இருந்தேன், ஏதாவது மறைச்சனா, நீ மட்டும் ஏன் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி நல்ல நாலு கேள்வி கேட்குறாரு மனோஜ் ரோஹிணியை பார்த்து. இப்போ கூட தலையில் அடித்து சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ண வராங்க ரோஹிணி. பட் வேணாம், எனக்கு வந்து நீ இன்னும் பொய் சொல்லுவேன்னு தான் நினைக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு அப்செட்டில் போயிடுறாரு. இப்போ மொட்டை மாடியில் உட்காந்து முத்து, மீனா, ஸ்ருதி, ரவின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முத்து கரெக்டாக சொல்கிறாரு, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, மனோஜுக்கு முன்னாடி இந்த விஷயம் தெரியாது, ரோஹிணியை காப்பாற்ற தான் அவன் அப்படி சொன்னான் அப்படின்னு. எப்படி சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாம் அவனுக்குமே தாங்க முடியாம தானே போய் தண்ணி அடித்தான், தண்ணி அடிச்சுட்டு போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்தான், அப்போ அவனுக்குமே இந்த விஷயம் தெரியாதுல்ல, பொய் சொல்லியிருக்கான், இதை கூட நம்ம கண்டுபிடிக்க தெரியாதா, அது மட்டும் இல்லாமல் அந்த பார்லரமா வேற ஏதோ விஷயம்லாம் மறைச்சு தான் இருக்குது, அது இன்னும் உண்மையெல்லாம் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்படியா ஏன்டா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து ரவி வந்து கேட்கும்போது, ஆமாம் ஆமாம் அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லும்போது, எது எப்படியோ இனிமே வந்து தாங்கிட்டு இருக்க மாட்டாங்க ரோஹிணி, ரோஹிணின்னு அத்தை அப்படின்னு சொல்லி ஸ்ருதி வந்து பேசுகிறாங்க. ஸோ அப்கமிங்கில் ஸ்ருதியாக இருக்கட்டும், அதே மாதிரி முத்துவாக இருக்கட்டும், எல்லாம் விஜயாவை கிண்டல் பண்ணுறது, அதே மாதிரி நம்ம ரோஹிணி கிண்டல் பண்ணுறது, அந்த மாதிரி தான் சீன்ஸ் கொண்டு போவாங்க. அடுத்த பெரிய போய் இப்போ ரோஹிணி சொல்லி வச்சுருக்காங்க இல்லையா கிரிஷ் மேட்ரு, அது எப்போ வந்து வெளியில் வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.